ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீசரண் ஸ்ரீ பாக்யசாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. ஸ்ரீ சாயி சகஸ்ர நாமாவில் ஸ்லோகம் 450. ஓம் த்ரிலோக ஸ்வேச்ச சஞ்சாரிணே நமக. மூவுலகிலும் விரும்பிய வண்ணம் சஞ்சரிக்கக்கூடியவருக்கு நமஸ்காரம். பாபா ஒருபோதும் சீரடியை விட்டு எங்கும் சென்றதாக வரலாறு இல்லை. ஆனால் அவர் பல ஊர்களில் பல பல உருவங்களில் தோன்றியிருப்பதை பக்தர்கள் அனுபவங்களிலிருந்து காணலாம். இங்கே நாம் கவனிக்க வேண்டிய முக்கியமான விஷயம் இதுதான். தெய்வானுபவம் பெற்றுவிட்டு எப்போதும் அந்த நிலையிலே இருந்து கொண்டு அதே சமயம் ஒரு மனித உடலுடன் செயலாற்றுவது. பாபாவுக்கு இரு உடல்கள், ஒன்று சூட்சமமானது, அது நம் கண்களுக்கு புலப்படாதது. மற்றொன்று பௌத்திகமானது, மாமிசம், எலும்பு, ரத்தம் ஆகியவைகளாலான பௌதிக உடல். சூட்சும சரீரியான பாபாவுக்கு வரையறையே கிடையாது. அவர் எங்கும் எப்போதும் ஒரே சமயத்தில் பல இடங்களிலும் செல்லக்கூடும். எங்கும் நிறைந்த இறைவனுக்கு வரையறையே கிடையாது. அந்த இறை அனுபவத்தை பெற்றுவிட்ட பாபா போன்ற சித்தர்களுக்கும் வரையறை கிடையாது. அவர்கள் எங்கும் சஞ்சரிக்கலாம். ஸ்லோகம் 451. ஓம் த்ரிலோக்யதிமிரபகாய நமக. மூவுலகத்து இருளையும் அகற்றுபவருக்கு நமஸ்காரம். இருள் என்பது அஞ்ஞானம் அல்லது அறியாமையை குறிக்கிறது. நாம் காணும் இருள் சூரியனோ சந்திரனோ தோன்றும் போது அல்லது ஒரு விளக்கை ஏற்றி எரியச் செய்யும் போது மறைந்துவிடும். இந்த அறியாமை என்ற இருளை அகற்றக்கூடிய சக்தி பகவானுடைய கிருபையை பெற்றுவிட்ட, தெய்வீக தன்மையை பெற்றுவிட்ட ஒரு சத்குரு, தேர்ந்த ஞானி அல்லது சத்குரு ஆகியோரிடம் உள்ளது. இந்த அறியாமை என்ற இருள் கவ்வுவது உலகில் பிறந்த மனிதர்களை மட்டுமல்ல, தேவலோகத்தில் உள்ள தேவர்களும் பாதிக்கப்பட்டு அவஸ்தைப்பட்டு பின்னர் பகவான் அவர்களுக்கு ஒளி தந்து விடுவிக்கிறார். அசுர உலகில் உள்ள அசுரர்களும் கடும் தவத்தின் மூலம் பலவித சக்திகளையும் பெற்று அறியாமை எனும் இருளில் வயப்பட்டு துன்புறுகிறார்கள். மூர்க்கர்களான அவர்களின் இருளை தண்டனை என்ற ஒளியை கொண்டு பகவான் அகற்றுகிறார். பாபா இறைவனுடன் ஒன்றிவிட்டதால் அவரும் மூவுலக இருளையும் அகற்றுபவர் என துதிக்கப்படுகிறார். ஸ்லோகம் 452. ஓம் வியாக்த கர்ம பலாசங்காய நமக.
தமது செயல்களின் பலன்களை விட்டுவிட்டவருக்கு நமஸ்காரம். தங்குவதற்கு தமதுக்கு என ஒரு இடமோ குடும்பமோ அல்லது வேறு எந்த விதமான கட்டும் இல்லாதவருமான பாபாவுக்கு செயல்கள் புரிய வேண்டிய அவசியம் இல்லவே இல்லை. ஆனாலும் பலவிதமான செயல்களில் ஈடுபட்டு வந்தார். மூ உலகங்களிலும் தான் செய்ய வேண்டிய கடமை எதுவும் இல்லை, எனக்கு தேவையோ நான் அடைய வேண்டியதோ எதுவும் இல்லை, இருந்தும் செயல்களில் ஈடுபட்டுள்ளேன் என்பது கீதையில் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மாவின் வாக்கு. தெய்வீகத்தை அடைந்துவிட்ட பாபாவுக்கு எந்த விதமான தேவையுமே இல்லாதவருக்கு செயல் புரிய வேண்டிய அவசியமே இல்லை. அவர் செயல் புரிந்தது எந்த எதிர்பார்ப்பும் இல்லாது தமது பக்தர்களின் நலனுக்காகவே மட்டுமே. ஆகவே தாம் ஆற்றிய செயல்களின் பலன்களை துறந்தவராகிறார். ஜெய் குரு சாய். நற்பவி சாய்ராமா. ஜெய் குரு தேவ தத்தா.